தன் முகத்தை. ஏன் வனாந்திரத்துல யார் இருக்கிறா? இஸ்ரவேலர்கள் இருக்கிறாங்க. இஸ்ரவேலர்கள் இருக்கிறாங்க. அவன் எதை பார்க்கிறான்? அவங்க மேல இருக்கிற கர்த்தருடைய பிரியத்தை பார்க்கிறான். கர்த்தருடைய பிரியம் யார் மேல இருக்குதோ அவங்க இப்போ எங்க இருக்கிறாங்க? வனாந்திரத்துல இருக்கிறாங்க. ஆனா அவங்க மேல எதை பார்க்கிறான்? பிரியத்தை பார்க்கிறான். அந்த பிரியத்தை பார்த்துட்டு அவங்கள பார்த்த போது அவன் வாயில என்ன வார்த்தை வந்துச்சு தெரியுமா? அதனுடைய 5 முதல் 7 வரையுள்ள வசனங்களை வாசியுங்கள்.
யாக்கோபே, உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும்
யாக்கோபே, உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே எவ்வளவு அழகானவைகள் அவைகள்.
அவைகள் பரவி போகிற ஆறுகளைப் போலவும்
எங்க பார்த்து சொல்றான்?
வனாந்திரம்
வனாந்திரத்துல ஏது ஆறு? ஆனா அவனுக்கு ஒண்ணு தெளிவா தெரிஞ்சிட்டு, அவங்க மேல அவருடைய நேச கொடி இருக்குதுன்னா இப்போ வனாந்திரத்துல இருப்பாங்க, ஆனா நாளைக்கு இப்படி இருக்க மாட்டாங்க. அவர்கள் பரவி போகிற ஆறுகளை போலவும் தோட்டங்களை போலவும் சந்தன மரங்களை போலவும்.
நதியோரத்தில் உள்ள கர்த்தர் நாட்டின தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது.
இவன் வாயில என்ன வரல? அவன் இப்ப இருக்கிற சிச்சுவேஷன் வரல. ஏன்னா இவங்க மேல என்ன இருக்கு? ஆண்டவருடைய பிரியம் இருக்கிறது. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்க மேல கர்த்தருடைய பிரியம் இருக்கு நம்புறீங்களா? ஆமென். என் மேல் பறந்த அவருடைய கொடி. இன்னைக்கு நீங்க இருக்கிறத வச்சு ஆண்டவர் என்ன நேசிக்கிறாரோ நேசிக்கலையா வேல்யூ பண்ணாதீங்க. இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்களே, ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு என் மேல பாசம் இருந்தா அந்த வனாந்தரத்துல வச்சிருப்பாரா? ஏ, ஆண்டவருக்கு உன் மேல பாசம் இருக்கனாலதான் வச்சிருக்கிறார். ஆமென். பாருங்க, தாழ விழும்போது கண் திறக்கப்படும். அவனுக்கு பார்வையில என்ன தெரியல தெரியுமா? இந்த வனாந்தரமே தெரியல. இவங்களா இவங்க எப்படி இருக்க போறாங்க தெரியுமா? இவங்க எப்படி இருக்க போறாங்க தெரியுமா? எப்படி இருக்க போறாங்க தெரியுமா? எப்படி இருக்க போறாங்க தெரியுமா? இப்படிதான் தெரியுது நமக்கு. இப்படிதான் தெரியணும். அப்படி தெரிஞ்சாதான் ராஜாவின் ஜெய கம்பீரம் நம்மிடத்தில் தங்கும். எப்படி இருக்க போறான் தெரியுமா? ஹல்லேலூயா. இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? வனாந்தரத்துல தண்ணிக்காக ஏங்கிட்டு இருக்கிறோம். கண்மலை அடிக்கணுமா வேண்டாமா? இங்க ஒருத்தர் சொல்றான், இவன் பரவி போகிற ஆறுகளை பேசாம இருந்துரு. நான் இருக்கிற சிச்சுவேஷன் வேற. 1000 ரூபாய்க்கு கண்ணு தள்ளிட்டு இருக்கும் போது நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு. என்னது இதே தரித்திரம் 1000 மடங்கா, இதே கடன் 1000 மடங்கா? இல்ல. நம்மளால இதை வந்து யூகிக்க முடியாது, நம்மளால இதை வந்து டைஜஸ்ட் பண்ண முடியாது. ஆனா ஆண்டவர் வந்து செய்வேன்னு சொன்னா செய்வார். 75வது வயசுல ஆபிரகாமை அழைக்கும் போது ஆதியாகமம் 12:2 சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன் சொன்னார். 24வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசியுங்கள். ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான்.
கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்திருந்தார்.
கர்த்தர் அவர் என்ன சொன்னார்? ஆசீர்வதிப்பேன் சொன்னார். ஆபிரகாமுக்கு முதிர் வயது ஆகும் போது எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது, கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்றல்ல, சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார். ஆண்டவர் ஒன்ன சொன்னா அது அப்படியே செய்வார். ஆமென். ஆதியாகமம் 26:3 ஈசாக்கிட்ட என்ன சொல்லுவார்? நீ இந்த தேசத்துல வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் சொன்னார்ல. அதே 26:12 வாசியுங்கள்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான்.
பாருங்க, ஆசீர்வதிப்பேன் சொன்னார், ஆசீர்வதித்தார். ஆண்டவர் வந்து ஒண்ணு சொன்னா அது அப்படியே செய்கிறவர். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம அழகா பாடுவோம். நீ சொல்லியும் செய்யாதிருப்பீரோ, சொன்ன வார்த்தையை மறந்து நீர் சொல்லியோ சொன்ன வார்த்தையை. கைகளை உயர்த்தி ஒரு முறை என்னிடம். எஸ் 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 நிறைவேற்றுவே. ஹல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். இந்த ஈசாக்கு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு இந்த அதிகாரத்துல மூன்று காரியங்களை நம்மால் பார்க்க முடியும். மிக முக்கியமான மூன்று காரியங்கள். அதை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஒன்று, ஈசாக்கு தெரிந்தெடுத்த பாதை.
தேவ நடத்துதலின்படி பாதையை தெரிந்தெடுத்தான். தேவ நடத்துதலின்படி ஆண்டவர் சொல்லுவார். ஆமென். இரண்டாவது வசன மூன்றாவது வசனத்தை ஒரு விசை கூட வாசியுங்கள்.
கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு.
நீ எகிப்துக்கு போயிடாது. ஏன்னா பஞ்சம்னாலே எல்லாரும் எகிப்துக்கு போயிருவாங்க. ஆபிரகாம் நாட்களில் பஞ்சம் வந்த போதும் ஆபிரகாம் எகிப்துக்கு தான் போனார். அப்ப ஈசாக்கும் அப்படி பிளான் பண்ணும்போது ஆண்டவர் சொல்றார், நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்தில் குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு அப்படிங்கிறார்.
நான் உனக்கு சொல்லும் தேசத்தில் வாசம் பண்ணு.
ஆறாவது வசனம், ஈசாக்கு கேராரிலே குடியிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
கேராரிலே குடியிரு.
சூழ்நிலையை வைத்து பாதையை ஒருபோதும் ஒரு தேவ பிள்ளை தெரிந்தெடுக்கவே கூடாது. கர்த்தர் சூழ்நிலையை வைத்து நமக்கான திட்டம் போடவில்லை. நாம் பிறக்கும் முன்னமே தேவன் நமக்கான பாதையை ஏற்கனவே அவர் வரைஞ்சு வச்சிட்டார். அதனாலதான் தாவீது சொல்லுகிறார், உமது வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுவேன் அப்படிங்கிறார். ஆமா, நாம எதை வைத்து பாதையை தெரிந்தெடுக்கிறோம்? நாம தெரிந்தெடுக்கிற பாதை என்ன? யாத்திராகமம் 23:2 ஒரு வசனம் இருக்கு பாருங்க. தீமை செய்ய திரளான பேர்களை பின்பற்றாதிருப்பீர்களாக. ஆமே, அந்த மல்டிடியூட நீ ஃபாலோ பண்ணிடாத. ரொம்ப பேர் என்ன பண்ற, இன்னைக்கு பொதுவாகவே எல்லாரும் என்ன பண்றாங்க அதை பார்த்து தான் நம்மளும் அதை ஃபாலோ பண்றோம். ஒரு இடத்துல நீங்க சும்மா பாருங்க, ஒரு இடத்துல கொஞ்சம் கூட்டமா இருந்துன்னா நம்ம வண்டி ஆட்டோமேட்டிக்கா நிக்குது. அதே இது ஒரு ஆள் தனியா நின்னாங்கன்னா வண்டி ஆக்சிலேட்டர் தனியா நிக்கிறாங்க, ஏதோ பிரச்சனை. கூட்டமா அப்படின்னாலே நம்மளை அறியாம அந்த இடத்துல ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, திரளான பேர்களை பின்பற்றாத. திரளான பேர்கள், எல்லாரும் அப்படித்தானே போறாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, இங்க பாரு, நாடு ஓடும் போது கூட ஓடணும். ஆண்டவர் வந்து சொன்னார், இங்க பாரு, என் நினைவுகள் என் வழிகள். அப்ப நம்ம அவர் ஆல்ரெடி வந்து எல்லாமே செட் பண்ணிட்டார். அவர் காலத்தையும் சமயத்தையும் மாற்றுவாரே தவிர காலத்துக்கு ஏற்றாற் போல் மாறுகிறவர் அல்ல.
ஹalleluya. இன்னைக்கு ஆண்டவர் என்ன பிளஸ் பண்ணணும், ஆண்டவர் என்ன பிளஸ் பண்ணணும்னு நம்ம எல்லாம் விரும்புறோம். ஆனா நம்ம எந்த பாதையில நிக்கிறோம்? எந்த பாதையில நிக்கிறோம்? ஆதாமே நீ எங்க இருக்கிறாய் கேட்கிறாருன்னா ஆண்டவரால ரீச் பண்ண முடியல ஆதாம. இவ்வளவுக்கு ஆண்டவர் வந்து அவன் இருக்கிற ஏதேன் தோட்டத்துக்கு இறங்கி வருகிறார். இது அவருடைய இரக்கத்தை காண்பிக்கிறது, அவருடைய தயவை காண்பிக்கிறது. ஆனாலும் ஆதாம ரீச் பண்ண முடியாத அளவுக்கு அந்த கான்டாக்டை விட்டு, அந்த தொடர்பை விட்டு அவன் வெளியே நிக்கிறான். நம்ம லைஃப்ல இது மட்டும் வந்துடவே கூடாது. நான் வெகு ஜனங்கள் செய்யறது போல நானும் செய்யறேன் அப்படின்னா என் மேல ஒருவேளை எகிப்தின் தானியம் கிடைக்கலாம், ஆமே, கூடவே ஆகாரம் வருவா, நமக்கு தெரியாது. எகிப்துல என்ன வேணாலும் கிடைக்கலாம். அங்க போய் எகிப்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆபிரகாம் ஒரு பொய் சொல்லி வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு. ஏன்னா அது அவனா தெரிந்தெடுத்த பாதை. நம்மளா தெரிந்தெடுக்கிற பாதையில நிறைய பொய் சொல்ல வேண்டி இருக்கும், நிறைய நிறைய சமாளிக்க வேண்டி இருக்கும். இது தேவன் நியமிக்கிற பாதையில ஆண்டவர் வந்து இப்படி கொண்டு போகவே மாட்டார். அவர் சத்திய ஆவியானவர். ஆமே. நிறைய ஆபிரகாமா இருந்தாலும் நம்மளா ஒரு பாதையை தெரிந்தெடுத்தா நம்ம நிறைய இப்படி எல்லாம் நம்மள மாற்ற வேண்டி இருக்கிறது. ஆமே. வெகு ஜனங்கள் துன்மார்க்கருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது எனக்கு அவங்க மேல பொறாம வந்துச்சுன்னு ஆசாப் சொல்றான். ஏன்னா அவங்க நினைக்கிறதெல்லாம் நடக்குது, அவன் கண்கள் எடுப்பாய் பார்க்குது. இதனால என்ன ஆகுது? சங்கீதம் 73:10 ஆசாப் வேதனையோடு சொல்லுகிறான், ஆகையால் அவருடைய ஜனங்கள் இந்த வழியாகவே திரும்புகிறார்கள், தண்ணீர்கள் அவர்களுக்கு பரிபூர்ணமாய் சுரந்து வரும்.
திரும்புகிறார்கள், பரிபூரணமாய் சுரந்து
அவங்க எல்லாம் ஏய் இந்த ஆசா போல நம்ம பரிசுத்தம் தேவன் சொல்லிட்டு இருந்தா நம்ம லைஃப் தேராது. என்ன பாரு அவன் பாரு அவன் ட்ராக்கை பிடிச்சு போயிட்டா நம்மளும் ஈஸியா செட்டில் ஆயிரலாம் அப்படி சொல்லிட்டு போறாங்க. அவங்க போறாங்க, அவங்களுக்கும் தண்ணீர் எப்படிதான் கிடைக்குது? பரிபூர்ணமா கிடைக்குது, பரிபூர்ணமா கிடைக்குது. கிடைக்கிறது மட்டும் இல்ல, அடுத்த வசனத்துல அவங்க என்ன சொல்றாங்க? தேவனுக்கு அது எப்படி தெரியும்? உன்னதமானவருக்கு அதை பற்றி அறிவு உண்டோ என்று சொல்லுகிறார்கள்.
அறிவு
பல நேரத்துல நாம கூட அப்படிதான் சொல்றோம். ஆண்டவருடைய வார்த்தை வந்து நல்லா புரிந்து கொள்ளுங்கள், தேவனுடைய வார்த்தை உலக வழக்கத்துக்கு ஒத்து இருக்கவே இருக்காது. அதனாலதான் ஜனங்கள் அதை என்ன காரியமா எண்ணி தள்ளினாங்களா? அந்நிய காரியமா எண்ணி தள்ளினார்கள். இந்த உலக வழக்கத்துக்கு ஆண்டவருடைய வார்த்தை ஒத்திருக்கவே இருக்காது. அதனாலதான் அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், சொந்தமானவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படிலாம் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ஆமென். நீ இங்கே குடியிரு. ஆமென். தேவ நடத்துதல். அநேகர் இந்த நம்ம பல நேரத்தில் இதெல்லாம் என்ன தெரியும், ஆண்டவருக்கு என்ன தெரியும், அவர் பாட்டுக்கு பேசிட்டு இருப்பார். ஆமென். உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாதபடியால். ஆமென். பாருங்க, எல்லாரும் பஞ்சகாலம் வந்ததும் தங்களுக்கு சரி என்று தோன்றுகிற இடத்துக்கு போனாங்க. அப்படிதான் நகோமி குடும்பம் எங்க போனாங்க? மோவாபுக்கு போனாங்க. பெத்லகேம்ல பஞ்சம் வந்தது. ஆனா போவாஸ் அங்கேயே இருந்துட்டார். போவாசும் போயிருக்க வேண்டியதானே? இல்ல, என்ன இருந்தாலும் பெத்லகேம்னாலே அப்பத்தின் வீடு. இன்னைக்கு பஞ்சமா இருந்தாலும் நாளைக்கு அப்பா சந்திப்பார்.